கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய நேசம்தான் இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் விடவும் யாரையும் விடவும் உச்சபட்சமானது என்பதனையும், அந்த அளவற்ற அருளாளனின் நிகரில்லா அன்பை பெறுவதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளரின் முதல் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதனையும் நாம் அறிந்தவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்தோனின் அந்த கொள்கைகள் இந்த உலகத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்தோனின் போதனைகள் இந்த உலகத்தில் எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். அப்படி நிலைநிறுத்தப்படுவதற்கும் அந்த போதனைகள் எத்தி வைக்கப்படுவதற்கும் கேந்திரமாக இருப்பதுதான் இறைவனின் ஆலயங்களாக இருக்கிற பள்ளிவாசல்கள். இறைவனுடைய ஆலயங்களாக இருக்கிற அந்த பள்ளிவாசல்கள் தற்போது நாம் வாழ்ந்து வரக்கூடிய இந்த இந்திய நாட்டிலே தற்போது ஆட்சி செய்து வரும் பாசிச ஆட்சியாளர்களால் அதனுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதை நாம் காண முடிகிறது. எந்த அளவிற்கு என்றால், பள்ளிவாசல்கள் டெல்லியில கடந்த 2020 கணக்கீட்டின்படி கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அளவிற்கு பள்ளிவாசலுடைய சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, பல உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் அங்கே மக்களுடைய மனதில் விஷ நஞ்சை பதித்து முஸ்லிம்களுக்கு எதிரான சிந்தனையை ஊட்டி அரசியல் லாபம் அடைவதற்காக வேண்டி பள்ளிவாசல்கள் தாக்கப்படுவதும் அது தகர்க்கப்படுவதும், ஒரு கட்டத்தில் அந்த பள்ளிவாசல் அமையப்பட்ட இடங்கள் அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிற கோயில்களாக மாற்றி அமைக்கப்படுவதுமான ஒரு நிலை தொடர்ந்து இருப்பதை பார்க்கிறோம். இந்த நிலை என்பது தற்போதைய சூழலில் அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். நமக்கு வர்றது NEWSல ரெண்டு, ஞானவாபி பள்ளிவாசல்ல இன்னைக்கு பிற மதத்தவர்கள் வழிபாடு நடத்த அனுமதி கொடுத்திருக்கிறாங்க செய்தி நம்ம பார்த்திருக்கிறோம். இப்படி நியூஸாக பிளாஷாக வருவது ஒன்று, ஆனால் பின்னணியில் எத்தனையோ பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பள்ளிவாசல்கள் உத்தரப்பிரதேசத்தில் தகர்க்கப்பட்டிருக்கிறது. 16ஆம் நூற்றாண்டு பழமை வாய்ந்த பள்ளிவாசல் உடைக்கப்பட்டிருக்கிறது. 500 ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பெருசா NEWSல பிளாஷ் ஆகிறது இல்லை. முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்கள் அது நொறுக்கப்படுகிறது. இது வெறுமனே வழிபாட்டு தலங்களாக நாம் பார்ப்பதை தாண்டி இது அல்லாஹுவின் கொள்கைகள் நிலைநிறுத்தப்பட வேண்டிய ஸ்தலம், அல்லாஹுடைய போதனைகள் எடுத்துச் சொல்லப்பட வேண்டிய ஸ்தலம், இறைவனின் நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிற அந்த பள்ளிவாசல், அதை நம்மிடமிருந்து பறிக்கும் பொழுது அதற்கு எதிராக வெகுண்டெழ வேண்டிய, நம்முடைய கண்டன குரல்களை பதிவு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதன் ஒரு அங்கமாகத்தான் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் அமைதியான முறையில் நம்முடைய உரிமையை கோரக்கூடிய வகையிலும் இந்த அநியாயக்கார அக்கிரமக்கார அரசியல்வாதிகளின் அரசியல் சூழ்ச்சிகளால் பறிக்கப்படும் முஸ்லிம்களின் உரிமைகளை பிற மதத்தவர்களுக்கு எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பேரணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆயத்த பணிகளை நாம் நம்முடைய பகுதிகளில் செய்வோமாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.